இரண்டாவது கேள்வி, இந்த ரமதான் எந்த மாற்றத்தை நம்மிடம் ஏற்படுத்த அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டதோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டுதான் இந்த ரமதான் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறதா, அல்லது மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்மிடத்திலே தொடர்ந்திருக்கும் நிலையில் ரமதான் நம்மை விட்டு கடந்து செல்கின்றதா? மூன்றாவது கேள்வி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களின் பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறதோ அவர்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். நம் பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட்டு விட்டதா? மன்னிக்கப்பட வேண்டுமென்றால் நாம் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி இனிமேல் இதனை செய்யக்கூடாது என்ற உறுதியை ஏற்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி இருக்க வேண்டுமே. செய்து முடித்து விட்டோமா? இந்த கேள்விகள் நீங்கள் நிராசை அடைய வேண்டும் என்பதற்காக இவற்றை கேட்கவில்லை. ஒன்றை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த கேள்விகளை எனக்கும் உங்களுக்கும் முன்வைக்கின்றேன். இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு செயலின் கூலியும் அதன் இறுதியை கொண்டுதான் தீர்ப்பளிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு செயலும் அதன் முடிவை கொண்டுதான் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் சொர்க்கவாதிகளுடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பார். இறுதியில் சொர்க்கத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அதற்குள் அவருடைய விதி முந்திக் கொள்ளும். அவர் நரகவாதிகளின் செயலை செய்வார், அதன் காரணமாக நரகம் புகுவார் என்று. மேலும் சொன்னார்கள், ஒரு மனிதன் நரகவாதிகளின் செயலை செய்து கொண்டே இருப்பான். இறுதியில் நரகத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அதற்குள் அவருடைய விதி முந்திக் கொள்ளும். அதன் காரணமாக சொர்க்கவாதிகளின் அமலை செய்வார், சொர்க்கம் புகுவார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அல்லாஹுடைய தூதர்.